ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி வந்து பயிற்சி ஆடினவுடனே அவர் வக்ரமும் ஆவார். வக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை, ஒரு அசுர வேகம், ஒரு அசுர பலம் கொண்டு உடனே அந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார். சனி வந்து 12 ராசிக்கும் 12 பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார். அவர் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் வக்ரமாக இருக்கும்பொழுது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ 12 ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார். ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும் பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும், சின்சியராக நடந்துக்கணும். இதெல்லாம் எதிர்பார்க்கும்போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார். அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பார்னுவாங்க. பிரச்சனையை கொடுக்கறதில்ல, அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, மாசுக்களை நீக்குவார். அந்த இடத்த வந்து ஒரு நல்லா பண்ணி கொடுப்பார். ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும். இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து 3, 7, 10. இப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும். 10ஆம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு கர்ம பார்வை, அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது. இந்த 3 பார்வையும் 3 விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தாண்டின பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு. அவர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும். அதனால் சனி வக்ர பயிற்சி பலன்களை 12 ராசிக்கும் தந்திருக்கோம். என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி 12 ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. மகர ராசி மகர லக்னத்திற்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். சனி வக்ர பயிற்சி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிக நல்ல பலன்களை கடக்க இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியே வந்து வக்ர நிலையை வந்து அடைகிறார். இது வந்து நல்லதா? ராசி அதிபதி முதல் வக்ர நிலையை அடையலாமா? இதனால் வந்து நாங்கள் சாதகமான பலனை பெறுமா என்பவர்களுக்கு நம்ம அந்த பதிவில் வந்து அருமையாக வந்து நம்ம பலன்களை காணவிருக்கிறோம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்கள். மகர ராசிக்கு சனீஸ்வர பகவான் 1, 2க்கு உடையவர். இப்போ வக்ர நிலையை அடைகிறார். உங்களுக்கு மற்ற கிரகங்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேவராகவும் இருக்குது. இப்போ சனி வக்ரம் அடைகிறதுனால நம்ம வந்து தெளிவான முடிவுகளை எடுத்து தைரியமாக செயல்படணும். நம்ம எந்த ஒரு செயல்பாட்டிலையும் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது, அது மட்டும்தான். மற்றபடி உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள்லாம் சிறப்பாகவே நடக்க போகிறோம். உங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம், உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னா இப்போ நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைப்பது, தொழிலில் நீங்கள் யார் இன்னார் என்பது தெரிவது, வியாபாரத்தில் நீங்கள் மிகப்பெரிய நிலையை அடைவது, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க. இது வரைக்குமே எனக்கு நல்ல பலன் நடக்கலை, சனி இப்போ குரு பயிற்சி ஆனாலும் சரி, சனி எனக்கு பயிற்சியாகி பாதசனியாக வந்தாலும் கூட எங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் ஒரு நல்ல பலன் நடக்கலையே அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இந்த 4.5 மாத காலங்கள் தான் உங்களுக்கு துவக்கமே அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து இந்த காலகட்டம் பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கி சரளமாக நடைபெறும். பணப்பரவு தாராளமாக இருக்கும். உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு மதிப்பு உயரும். என் பேச்சை கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை என்று வருத்தப்பட்டவர்களுக்கு இப்பொழுது சிறப்பான சொல்வாக்கும் செல்வாக்கும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நண்பர்கள் மூலியம் உதவி, நம்ம குடும்ப நெருங்கிய உறவினர்கள் மூலம் ஒரு உதவி, மூத்த சகோதரம் கிட்ட இருந்த கருத்து வேறுபாடெலாம் நீங்கி அவங்க மூலியமாக ஒரு ஆதாயம், லாபத்தை நோக்கிய ஒரு செயல்பாடு, ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், உத்வேகம், இதெல்லாம் இந்த காலகட்டம் கூடும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வந்து மகர ராசிக்கு நிறைய கடன் பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னீங்க, இப்போ அந்த கடனை வந்து அடக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படுவது, வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, மனை வழி ஒரு ஆதாயம். இது வரைக்கும் கூட்டு தொழிலில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு இப்போ கூட்டு தொழிலில் வந்து இருக்கிற பிரச்சனைகள் நீங்கள் வந்து அதை சாதகமாக பேசி தீர்ப்பது, சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு பேர் புகழ் மரியாதை கிடைப்பது, அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பதவி அந்தஸ்து கௌரவம் கிடைப்பது. இது வரைக்கும் வந்து உடல்நிலையில் இருந்த அந்த சுகவீனங்கள்லாம் நீங்கி நல்ல உடல் ஆரோக்கியம் பெறுவது, தாய் வழி வர்க்கங்களுடன் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, தாய் வழி வர்க்கத்துடன் ஒரு நல்ல இணக்கம் கூடுவது, அதே போல் அவங்களுக்கு உங்களுக்கு இருந்த இந்த மன வருத்தங்கள் நீங்குவது, உங்களுடைய முயற்சிகள்லாம் தடைப்பட்டிருந்தது, இது வரைக்கும் என்னுடைய முயற்சிகள் எதுவும் பலிக்கலை, என் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை அப்படின்னு மனம் வெம்பி கொண்டிருந்த அந்த மாணவ கண்மணிகளுக்கெல்லாம் படிப்பில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவீங்க. வெளிநாட்டு கல்வி, அதே போல் உங்களுக்கு மனம் விரும்பிய கல்வி, இதெல்லாம் கிடைக்கப்பெறுவது ரொம்ப அருமையாகவே இருக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் அசிங்க அவமானம் பழி பாவம்லாம் பட்டு எங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் மாட்டிக்கொண்டிருந்தோம், ஒரு மறைமுக எதிரிகளால் எங்களுக்கு துயரம், அதே போல் பணம் கடனால் நாங்கள் கூனி கொடுக்கணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த பழி பாவங்கள் துயரங்கள்லாம் நீக்கப்படுவது, கடனை அடைப்பது. இந்த காலகட்டம் வந்து எதிர்பாராத திடீர் தன வருவாய் வருவது, உயில் சொத்துலாம் கிடைக்கப்பெறுவது, ஒரு சிலர் இதுக்கெல்லாம் நீங்கள் பினாமியாக போகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் மிக அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கிய நிச்சயம் உண்டுன்னு சொல்லியாச்சு. யாவா உங்கள் தேவைக்கேற்றாற்போல ஒரு நல்ல காரியம் இந்த காலகட்டம் நடைபெறும். வெளியூர் பயணங்கள், வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர் செய்திகள், வெளிநாட்டு பயணத்துக்காக இந்த பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள் நீங்கள் கைக்கு கிடைக்கப்படுது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா சிறப்பாக அமையுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மன வருத்தங்கள் நீங்கி ஒன்று கூடுவது, டைவர்ஸ் வரைக்கும் போச்சுங்க, ஆனால் நாங்கள் இப்போ பேசி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் சேர போகிறோம்னு சொல்வது, நெருக்கமான உறவுகளுக்குடைய அந்த மனக்கசப்பு நீங்குவது, ரிலேஷன்ஷிப்பு காதல் இணைத்து கற்கண்டாய் தித்தித்து திருமணம் என்ற பந்தத்துக்குள் இணைவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உங்கள் புத்திசாலித்தனமும் ரொம்ப சிறப்பாகவே வெளிப்படும். அதே போல் வாய்ப்புகளும் தேடி வரும், அதிர்ஷ்டங்களும் தேடி வரும். இதை வந்து நம்ம சிந்தாமல் செதறாமல் நம்ம அதை வந்து நம்ம ரிசீவ் பண்ணணும். அதற்கு நம்ம தெளிவாக முடிவில் எடுக்கணும். சிறப்பாக வியூகங்கள் திட்டங்களை போட்டு நம்மளை நாமே தயார்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பூர்வ புண்ணியம் இந்த காலகட்டம் பலம் பெற்றிருக்கு. அதனால் உங்கள் பொருளாதார நிலையிலேருந்து ஒரு படி நீங்கள் மேலே முன்னுக்கு வருவீங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பது, அதற்கான மருத்துவங்கள் கை கொடுப்பது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் வந்து நடந்தேறுவது. அதே போல் லாபமே இல்லை, நான் லாபத்தையே பார்க்கல அப்படின்றவங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்களை வந்து இந்த காலகட்டங்கள் பார்ப்பது. அதே போல் இந்த காலகட்டம் வந்து நமக்கு நல்ல பண வருவாய் இருக்குது. அந்த பண வருவாய் மூலம் நம்ம தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்கிறோம். நம்ம யார் யாருக்கு என்ன ஒரு கமிட்மெண்ட்ஸ்லாம் நம்ம ஒத்துக்கிட்டோமோ அதையெல்லாம் வந்து நம்ம வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் வந்து நமக்கு ஒரு ஒற்றுமை மேலோங்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும், குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும். இது வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் இந்த குறைபாடுகள்லாம் நீங்கி ரொம்ப மன மகிழ்வு, மன நிறைவு இருக்கும். சொத்து உண்டாகும். உள்ளூரில் மட்டும் இல்லாமல் வெளியூர்லேயும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு மிக அருமையாகவே இருக்குது. பேங்க் டிரான்சாக்ஷன், பண சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகள், அதே போல் அதே வியூகம் சார்ந்த வணிகங்கள் இருக்கிறவங்க, மீடியா துறை சம்மந்தப்பட்டவங்க, நம்ம விளையாட்டுத்துறை சம்மந்தப்பட்டவங்க, ஒவ்வொரு துறையில் இருப்பவர்களுக்கும் அவங்க துறையில் வந்து அவங்களுடைய முத்திரையை பதிக்கக்கூடிய சிறப்பான நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் நினச்சது நடக்கும், தொட்டது துலங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் தன வருவாயையும் சந்திக்க போறீங்க. அதே போல் ஒரு கோயில் கும்பாபிஷேகம், கோயிலை வந்து நிர்மாணிப்பது, உங்களுக்கு ஒரு பரிவட்டம் போன்ற கௌரவங்கள் கிடைப்பது, நீண்ட தூர தல யாத்திரைன்னு சொல்லிட்டோம், ஒரு கேளிக்கை பயணமாக கூட செல்வது, உங்கள் மன மகிழ்ச்சிக்காக குடும்பத்தோடு ஒன்றாக செல்வது, இதெல்லாமே நடக்கும். இது வரைக்கும் எனக்கு ஒரு தெளிவில்லை, நான் வந்து ஒரு இருட்டில் இருந்தேன்றதெல்லாம் போய் இப்பொழுது குருவின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்குது. தடைப்பட்ட அனைத்து சுப நிகழ்ச்சிகளும், தடைப்பட்ட நன்மைகளும், தடைப்பட்ட உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும், தீராத ஏக்கங்களும் இந்த காலகட்டம் நிறைவேறும். ஏக்கமாகவே இருந்த என்னுடைய வாழ்நாளில் நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏக்கங்கள் தீர்ந்து உங்களுக்கு வாழ்வில் ஏற்றத்தை தரக்கூடிய அருமையான காலகட்டம் மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு. இந்த நாளை மாதங்கள் தான் உங்களுக்கு பின்னாடி வந்து ஏழரை சனி முடிந்து ஒரு நிரந்தர கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்களை வந்து கூடுதலாக பெற்றுக்கொள்வதற்கு சிவ வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நேரங்களில் சிவனை வழிபடுங்க. அந்த பிரதோஷ காலங்களில் வந்து இறைவனையும் இறைவியையும் வந்து அந்த பரிகாரம் சுற்றி கோயிலுடைய அந்த சுற்றி எடுத்துகிட்டு வருவாங்க. உற்சவ மூர்த்தியை வந்து அந்த கோயிலை சுற்றி ஊர்வலம் வருவாங்க. அந்த ஊர்வலத்தில் வந்து கலந்து கொண்டு நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று சிவநாமத்தை சொல்வது. ஏன்னா குபேரனுக்கு நிதியை கொடுத்தவரே நம்மளுடைய சிவபெருமான் தான். சங்க நிதி பதும நிதியை கொடுத்தவரே. அதனால் சிவபெருமானை வழிபடுவதும் அந்த வில்வ மரத்துக்கடியில் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மகாலட்சுமியின் பரிபூர்ண அருட்கடாட்சியத்தை பெறப்போகிறவர்கள் நீங்களே. உங்கள் வீட்டில் விக்கிரகங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதற்கு டெய்லியும் கொஞ்சம் சந்தனத்தை அரைத்து வைத்து கொண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பு மிக அருமையாக பெருகும். வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி மகாலட்சுமியையோ நம்ம அந்த வில்வ மரத்துக்கு கீழே விளக்கேற்றுவதோ இல்லை அர்ச்சனைக்கு வந்து நம்ம வில்வ இலைகளை வாங்கி கொடுக்கும்போது பிரதோஷ காலங்களில் செல்வ வளமை அவ்வளவும் பெருகும். அதே போல் புகழ்பெற்ற சனீஸ்வர தலங்களுக்கு சென்று வருவது, திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சானூர் இதற்கெல்லாம் சென்று வருவது உங்களுக்கு அருமையான பலன்களை அற்புதமாக தரும்னா இந்த காலகட்டம் நீங்கள் வந்து சென்று வழிபடக்கூடிய வழிபாட்டு தலம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சென்னிமலை ஆண்டவனை வழிபடுவது உங்களுக்கு அருமையான பலன்களை அற்புதமாக பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் 6 படை வீடுகளுக்கும் சென்று வருவது வாய்ப்பு இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். பழமுதிர்ச்சோலை முருகனை வந்து வழிபடுவது உங்களுக்கு அருமையான பலன்கள். அதே போல் சுவாமிமலை முருகனையும் வழிபடுவது உங்களுக்கு இன்னும் பலன்களை வந்து சொல்லிட்டேன். அறுபடை வீடுகள் சொல்லிட்டேன். அதை வந்து பழமுதிர்ச்சோலை பக்கத்தில் இருந்தால் அங்கே போங்க. அப்படி இல்லை சுவாமி மலைக்கு சென்று வழிபடும் பொழுதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை முத்தாக பெறலாம். சனிக்கிழமை தோறும் காக்காய்க்கு அன்னம் வைக்கணும். நெய்யை வந்து ஒரு சொட்டு விட்டு அந்த சாதத்தில் பசந்து வைக்கும்போது அதுதான் காக்காய்க்கு வந்து ஔஷதம். அதே போல் சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. அன்னதானம் மட்டும் இல்லாமல் ஆடைதானம், வஸ்திரதானம், உடல் சரீர உழைப்பு இதெல்லாம் செய்யும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை நல்லாவாக பெற்றுக்கொள்ளலாம். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்த அதிகப்படியான நன்மையை அளிக்கப் போகிறதா, இல்லை உறவுகள் சார்ந்து உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றதை அளிக்கப் போகிறதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள், பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி அனைத்தும் சுகமான நிகழ்வுகளே, சுகமான செயல்களே. நீங்கள் மட்டும் குழப்பம் நீங்கி தெளிவாக இருந்து சிறப்பாக செயல்பட்டு நடக்கவிருக்கும் நன்மைகளை பல மடங்காக்கி கொள்ளலாம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை 12 ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது, சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும். சனி வக்ரமாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும். இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சனி வக்ரமாக இல்லை, சனி வந்து ஒரு அசுப இடங்களில் இருக்கார், ஒரு 12, 8 இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும், சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது. பெரியவங்கள முதல்ல மதிக்கணும். வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும். தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது. சனி சிறப்பாக இருக்குது, சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும். அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது. இப்போலாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறோம் இல்லையா? வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும், வற்றாத செல்வம் இருக்கணும், செல்வ வளமே இருக்கணும். அந்த காலத்துலலாம் பாருங்கள், தாத்தா பாட்டி குடு குடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும். எங்கள் தாத்தா 100 வயசு இருந்தார், என் பாட்டி இருந்தாங்க, 95 வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜமீன் மாதிரி அந்த நிலப்புலன்லேருந்து விவசாயத்துலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும். சனி தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்களை வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்கிறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார். அதே போல் ஒரு வாசகமே இருக்குது, பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு. அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பாதுகாக்கும் பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே, இந்த பித்ருதோஷன்றதே இப்போ நீங்கிடும். கால சக்கரத்தின் 10, 11 கூடியவரே அவர் தான். 10ன்ற கர்மாஸ்தானமே சனிதான். 11 லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான். அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது, அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் செய்யும்பொழுது உடல் ஆரோக்கியம் இருக்கும். நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். அதே போல் ஆடை தானம், அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க. ஆதரவற்று இருப்பவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடைச்சி அவங்க பிழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க. இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி. அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகவும், அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மனம் கூர்ந்துருவார். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே. நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்கிறத விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடைகிற மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும். கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது. ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போக மாட்டாங்க, வழிபாடுலலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றவங்க இப்படி பண்ணுங்க. கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே எண்ணெய் வாங்கி கொடுங்க. சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது. சிவனை வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார். சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது.
சிவன் வந்து ஆசுதோஷி, சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பலன் கொடுக்கக்கூடியவர். மகேஸ்வரா என்னை காப்பாற்று, உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவர். அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன், அதே போல் வெண்ணெய் போன்ற இலகிய மனதுடையவன். அதனால தான் அவர் நரகாசூரனுக்கெல்லாம் வரங்களை கொடுத்துறாரு. அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடுறாங்க அவங்களுடைய வலிமையால். அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார். இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர். அவர் சொல்லியிருக்கிறாரு சனீஸ்வர பகவான் கிட்ட, என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது, நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான். அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகணும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம். வருஷத்தில் 365 நாளும் இன்ட்டு 7 நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம். ரொம்ப சிறப்பான பலன்களை அடையலாம். பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது. உங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்கள் பிறந்த கிழமை, வாரத்தில் 7 நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன். செவ்வாய்க்கிழமையில போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும். இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, 7 7 ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும். அதனால் இந்த சனி வக்ர பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். அதனால் இல்லாதவருக்கு இயலாதவருக்கு உதவி செய்வதன் மூலம், பெரியவர்களை வணங்குவதன் மூலமும், சூரிய சந்திரனான ஒளிகரங்களை வணங்குவது மூலமும் உங்களுடைய 5ஆம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரகன். அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும் போது, உங்கள் கடமைகளை நிறைவேற்றும் போது, ஏழரை சனி ஒருத்தருக்கு வந்துட்டாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும், நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும், தாய் தந்தையருக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறானோ அவரை ஒன்றுமே பண்ண மாட்டான். அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? அதனால் அனைத்து ராசியினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம். வயதில் மூத்தவங்க தான் சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு வச்சுக்கணும். அதனால் வயதில் அவங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது, ஒரு பெட்ஷீட்டு, அவங்களுக்கு ஒரு கொடை, எல்லாம் என்ன வேணுமோ வாங்கி தரலாம். இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம், தயிர் கலந்து சாதம் வைக்கலாம். அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை பிசைஞ்சு வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே. காகத்துக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவுலாம் வைக்கும்பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கி கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.